நாளை கார்த்திகை ஒன்று விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடை பற்றி இப்பொழுது நாம் இங்கே கேட்கப் போகிறோம். பெரும்பாலானவர்களுக்கு இந்த வழிபாடு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. சமீப காலமாக விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி நிறைய ஜோதிடர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள் சொல்லப்படுகிறார்கள். வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று, இந்த தேதிகள் எல்லாம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாளில் பெருமாளை வழிபட செய்ய நம்முடைய தலையெழுத்து மாறும். சில பேர் தலையெழுத்தில் வாழ்க்கையில் கடைசி வர கஷ்டம்தான் என்று எழுதியிருக்கும். அவர்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் தாறுமாறாக விளையாடி கொண்டிருக்கும். சில பேர் வாழ்க்கையில் இதுவரை நல்லதே நடந்திருக்காது, இனிமேலும் நல்லது நடக்க வாய்ப்பு இல்லை என்ற சூழ்நிலை இருந்தாலும் இந்த விஷ்ணு பத்தை புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று பின் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். அடுத்ததாக இந்த கார்த்திகை மாதம் அனைவரும் தெரிந்தது ஒன்று, முருக வழிபாடு. அநேகம் பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் சொந்த வீடு வாங்குவது என்பது பெரிய கனவாகவே உள்ளது. அவர்களும் இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. இது இரட்டிப்பு பலன் தரக்கூடிய மாதமாக அமைகிறது. ஆகவே இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு சிறிய ஒரு வழிபாடு செய்தீர்கள் என்றாலும் உங்கள் தலையெழுத்து மாறும். மற்றொன்று, உங்கள் நிறைவேறாத கனவாகிய வீடு வாங்கக்கூடிய யோகமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் என்பது சொல்லப்பட்டுள்ளது. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ASHMI சேனலை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வர உங்களை போல் இருப்பவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி நமக்கு முதன் முதலில் சொன்னது யார் என்பதை பற்றி தெரிந்து கொண்டு பிறகு பெருமாள் வழிபாட்டை நாளைய தினம் எப்படி செய்வது என்று நாம் பார்க்கலாம். சத்குரு வெங்கட்ரமண சித்தர் இவர்தான் முதன் முதலில் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி மக்களுக்கு கூறியுள்ளார். இந்த சித்குரு ஆசிரமம் திருவண்ணாமலையில் இன்றும் செயல்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை சனிக்கிழமையோடு சேர்ந்து இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறப்பிருக்கிறது. மிக மிக சிறப்பு. சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள். அந்த நாளிலேயே விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்திருக்கிறது. இந்த நாளில் வழிபாட்டை மேற்கொண்டால் விஷ்ணுவும் பத்தியும் சேர்ந்து நமக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவார்கள். அந்த பெருமாள் பெருமாளின் மனைவி பத்மாவதி தாயார் அவரது மகாலட்சுமி தேவியும் நமக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவார்கள். கார்த்திகை ஒன்றாம் தேதி நள்ளிரவு ஒன்று முப்பது மணியிலிருந்து காலை பத்து முப்பது மணி வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கிறது.
நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு நம்மனால் பெருமாளை சந்திக்க முடியாது. ஆகவே சனிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து பத்து முப்பதுக்குள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். கையில் இருபத்தி ஏழு புஷ்பங்களை எடுத்துச் செல்லுங்கள். ஏனென்றால் இந்த நாளில் பெருமாளை இருபத்தி ஏழு முறை வலம் வர வேண்டும். அப்படி வலம் வரும்போது எண்ணிக்கையை கணக்கு வைத்துக் கொள்ள ஏதாவது ஒரு பொருள் நமக்கு தேவை. கொடிமரத்தோடு இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை சேவித்துவிட்டு சுற்று கணக்கை வைத்துக் கொள்ளுங்கள். முதல் சுற்று முடிந்தவுடன் கொடிமரத்தின் அடியில் ஒரு பூவை வைத்து விடுங்கள். கையில் இருக்கும் மொத்த பூவும் தீரும் போது இருபத்தேழு சுற்று கணக்கு ஆகிவிட்டது என்று ஆத்மார்த்தமாகும். கோவிலை வலம் வரும் போது ஓம் நமோ நாராயணா கோவிந்தா பெருமாளே என்று பெருமாளின் நாமத்தை சொல்லிக்கொண்டே கோவிலை வலம் வர வேண்டும். பிறகு நமஸ்காரம் செய்து சிறிது நேரம் பெருமாள் கோவில் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை பெருமாளிடம் வையுங்கள். சந்தோஷத்தோடு வீடு திரும்புங்கள். இவ்வளவுதான் வழிபாடு. இந்த வழிபாட்டை எவர் ஒருவர் தவறாமல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலில் நம்பிக்கையோடு செய்கிறீர்களோ அவர்களுடைய தாறுமாறான தலையெழுத்து மாறி வாழ்க்கை தங்கம் போல ஜொலிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை உள்ளவர்கள் இது போல் செய்து பாருங்கள். அடுத்ததாக சொந்த வீடு அமைய கார்த்திகை அன்று இந்த ஒரு தீபத்தை மறக்காமல் ஏற்றி பாருங்கள். சொந்த வீடு கட்ட வேண்டும் அல்லது சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற கனவு பலருக்கும் இருக்கிறது. அதற்காக எவ்வளவு முயற்சி செய்தாலும் சொந்த வீடு அமையவில்லை என்று நினைப்பவர்கள், ஆகையால் உங்களுடைய சொந்த வீடு அமைய வேண்டும் என்ற கனவிற்கு பயனளிக்கும் வகையில் இந்த விளக்கை நீங்கள் முருகன் கோவிலில் ஏற்ற வேண்டும். அப்படி உங்களுடைய வீட்டிற்கு அருகில் முருகன் கோவில் இல்லை என்றால் வீட்டிலும் இந்த விளக்கை ஏற்றலாம். முதலில் நீங்கள் பயன்படுத்தாத ஆறு அகல் விளக்கு, திரிநூல் மற்றும் சுத்தமான நெய் ஆகிய மூன்றையும் வாங்கிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக நீங்கள் வாங்கிய ஆறு அகல் விளக்குகளிலும் திரிநூல் மற்றும் நெய் ஊற்றி விளக்கை ஏற்றிவிடுங்கள். நீங்கள் ஏற்றிய இந்த ஆறு விளக்குகளும் முருகப்பெருமானை நோக்கி கிழக்கு அல்லது மேற்கு திசையில் இருக்குமாறு வைத்து விளக்கை எரிய விடுங்கள். ஒருவேளை நீங்கள் வீட்டில் விளக்கை ஏற்றினால் கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி இருக்குமாறு விளக்கை எரிய விடுங்கள். கோவிலில் நீங்கள் விளக்கு ஏற்றினீர்கள் என்றால் முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை செய்து சொந்த வீடு அமைய வேண்டும் என்று மனதில் நினைத்து உங்களுடைய கோரிக்கையை முருகப்பெருமானிடம் வையுங்கள். வீட்டில் நீங்கள் விளக்கு ஏற்றினால் ஒரு தேங்காயை எடுத்துக்கொண்டு நீங்கள் ஏற்றிய விளக்கின் முன் உடைத்து முருகனை மனதில் நினைத்து வழக்கம் போல் வழிபட்டு கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்றும் ஆறு விளக்கும் வரிசையாக இருக்குமாறு பார்ப்பது அவசியம். இந்த பரிகார தீபத்தை கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை ஆறு முதல் ஒன்பது மணிக்குள் ஏற்ற வேண்டும். இப்படி நீங்கள் ஏற்றும் தீபம் அரை மணி நேரம் எரிய விடுங்கள். தீபம் ஏற்றி முடிந்ததும் உங்கள் வீட்டில் செய்திருக்கும் பொருட்களை வைத்து கடவுளுக்கு படைத்து விடுங்கள்.
இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை செய்து உங்கள் கனவு இல்லத்தை நீங்கள் நிறைவேற்றுமாறு வேண்டிக் கொண்டு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம அஷ்மி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வர இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.